வணக்கம் அன்பு நண்பர்களே, அருமை உறவுகளே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெரியவங்களான நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவா இருக்கும். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு மன ரீதியா பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு நம்ம உணர்றோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. நிறைய சந்தர்ப்பங்கள்ல நம்மளை சுத்தி இருக்கிறவங்களால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நமக்கு ஏன்டா இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு சலிப்பு வரும். அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம மனசை ரொம்ப திடமா வச்சுக்கிறதுக்கு நாம சில விஷயங்களை கடைபிடிக்கணும். அப்படி என்ன மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி நேரங்களை நம்ம எளிதாக சமாளிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு புது காரியத்தை செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிற சக்தி நம்மகிட்ட இருக்கணும். நம்ம நிறைய நேரம் நினைப்போம், பாவம் செஞ்சவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, நல்லது செய்யற நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இறைவன் எந்த சந்தர்ப்பத்தில் எப்படி தண்டனை தருவான்னு யாருக்கும் தெரியாது. நல்ல ஞானம் உள்ள ஒருத்தரால இதை ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு நல்லவனை ஒரு தீயவன் ஏமாத்துறான் அப்படின்னா நல்லவனோட பாவத்தெல்லாம் எடுத்துட்டு அந்த தீயவன் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சின்ன புண்ணியத்தை இந்த நல்லவனுக்கு கொடுத்துட்டு போறான்னு நினைச்சுக்கிங்க. இந்த கருத்தை மனசுல வச்சுக்கிட்டு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பழகி பாருங்க. அனைத்துமே மிக எளிதாகவும் மிகவும் நீதியாகவும் தோணும். இறைஞான தெளிவு வராத வரைக்கும் மனிதனுக்குள்ள எல்லா விதமான அனசாரங்களும் இருக்கத்தான் செய்யும். அன்றாடம் அமைதியாக அமர்ந்து பிரார்த்தனைகள் செய்யுங்க. முறையா சுவாச பயிற்சிகள் செய்யுங்க. உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி தேக நலனுக்காக யோக பயிற்சிகள் செய்யுங்க. அமைதியா வாழும் வாழ்க்கை முறை உங்களோட பாவ வினைகளை குறைக்கும். இறைவனோட அருளால எப்பவுமே உங்களுக்கு நல்லதே நடக்கும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் இதுவும் கடந்து போகுங்கிற எண்ணத்தை வளர்த்துக்குங்க. உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயமுமே ஏதோ ஒரு விதத்துல நல்லதுக்காகத்தான் இருக்கும். இதையெல்லாம் கடைபிடிச்சு உறுதியா முன்னேறணுங்கிறது தான் மனிதனாகிய நம்மளுடைய முதல் கடமை. நம்ம குழந்தை நல்லா வளரணும் அப்படிங்கிற எண்ணம் பெற்றோர்களாகிய நம்மகிட்ட இருந்து தான் வரணும். நாம தான் நம்மளோட குழந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும். குழந்தைகளுக்கு இறைநாமத்தை கற்றுக் கொடுத்தோம்னா ஒழுக்கம் நிறைந்தவர்களாகவும் குற்றம் செய்யும் மனோபாவம் இல்லாதவர்களாகவும் வளருவாங்க. பெரியவங்க காலத்தொட்டு வணங்கும் பண்பை குழந்தைகளுக்கு இயல்பாகவே கற்றுக் கொடுங்க. அவங்க எளிதாக அதை கற்றுக்குவாங்க. அது பெரியவங்களை நம்ம மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை அவங்க மனசுல உருவாக்கும். உங்க குழந்தைகள் முன்னாடி யாருக்கிட்டையும் பொய் சொல்லாதீங்க. அது அவங்களுக்கு நம்மளும் பொய் சொல்லலாம் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறதுக்கு காரணமாயிடும். என்ன இடையூறு வந்தாலும் உண்மையை மட்டுமே பேசணும் அப்படிங்கிறதுக்கு பெற்றோர்களாகிய நாம தான் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். இளமை இருக்கும்போதே இளைஞர்கள் உங்களோட நேரங்களை வீணடிக்காதீங்க. காலையில் சூரியனுக்கு முன்னாடி எழுந்து மாலையில் சூரியன் மறைவுக்கு பின்னாடி ஓய்வெடுங்க. நீங்கள் மற்றவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே சரி செஞ்சுட்டீங்களா அப்படின்னு ஒரு முறை கேட்டு பாருங்க. நீங்கள் செய்கிற தவறுகளுக்கெல்லாம் உங்களுக்கு மன்னிப்பு நீங்களே கொடுக்குறீங்க. அதே மாதிரி மற்றவங்களையும் மன்னிங்க. உங்கள் தவறுகளை பற்றி நீங்கள் வைக்கப்படலைன்னா நீங்கள் எப்படி நேர்மையாக வாழ முடியும்? நீங்கள் எதை சாதிக்க முயற்சிக்கிறீங்க, அதை நிறைவேற்ற நீங்கள் என்ன தியாகம் செய்கிறீங்க, அதை சக மனிதர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நேர்மைக்கு மாறுவேடமோ ஆபரணமோ தேவையில்லை, நம்ம தெளிவாக இருந்தாலே போதும். மௌனம் ஒரு பொய்யாக இருக்கும்போது அமைதியாக இருப்பதெல்லாம் எளிதல்ல. மனசாட்சியை எப்போவுமே தெளிவாக வச்சுக்கோங்க. அதனால் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு சீரான வெற்றிக்கான அடித்தளம் நேர்மை, நம்பிக்கை, அன்பு மற்றும் விசுவாசம் இதெல்லாம் தான். நம்ம உண்மையை மட்டுமே பேசும்போது மிக சிறந்த விஷயம் என்னன்னா, நம்ம சொன்னதை நினைவில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பொய் சொன்னோம் அப்படின்னா அதற்காக பல பொய்கள் அடுக்கடுக்காக சொல்ல ஆரம்பிச்சு கடைசியில் நாமளே பொய்யானவங்களாக மாறிடுவோம். இப்போ நம்ம பேசின இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ள ஒரு தரம் கேள்வி கேட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு வாழ்றதுக்கு முயற்சி செய்யுங்க. இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயங்களில் நீங்கள் அதிகமாக கடைப்பிடிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியாக பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும். இன்னும் பயனுள்ள நல்ல கருத்துக்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Rajan. All of you take care. Bye.